நம்ம எல்லாரும் அட்லீஸ்ட் ஒரு முறைனாலும் இதனால் பாதிக்கப்பட்டிருப்போம். கண்டிப்பாக எல்லாருக்கும் இது நடந்திருக்கும், நடக்காமல் இருக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. நம்ம மாட்டு செவனேன்னு வண்டியில் போயிட்டு போனீங்களே, எந்த வம்பு தும்புக்கும் போகாமல் போயிட்டுருப்போம். அது பகலோ ராத்திரியோ, அது எத்தனை மணியாக இருந்தாலும் திடீர்னு ரெகுலராக போகிற ஏரியா தான், நல்லா அது வரைக்கும் படுத்துட்டு கிடக்கும். நமக்கு முன்னாடி கூட ஒருத்தன் போயிருப்பான், அவனை ஒன்றுமே செய்யாது, பேசாமல் சாதுவாட்டம் இருந்திருக்கும். திடீர்னு என்ன நம்ம வண்டியை கிராஸ் ஆனோன்னே அதுக்கு என்ன ஆகும்னு தெரியாது, வள்ளுன்னு வந்து பின்னாடியே கரெக்டாக அந்த காலுக்கிட்ட ஃபூட்ரஸ் வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அது வரைக்கும் வரும். அது ஏன்னு இது வரைக்கும் நமக்கு தெரியாது. அதான் இவ்வளோ நேரமாக போயிட்டு இருந்தானே அவனை நீ எதுவும் பண்ணலை, உன் பக்கத்திலே சில பேர் நின்றுக்கிட்டு இருந்தான் அவனையும் நீ எதுவும் பண்ணலை, ஏன் வண்டியை மட்டும் ஏன் நம்ம எல்லாம் என்ன நினச்சிருப்போம், நம்ம வண்டிக்கு பின்னாடி பேய் உட்காந்துருக்கு, இல்லை தோளுக்கு மேலே பேய் இருக்குது, அதுதான் அந்த நாய் கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னு நம்மளாம் நினச்சிருப்போம் இல்லையா? ஆனால் அதுக்கு இப்போ ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க வண்டியில் போகிறவங்களுக்கு மட்டும். அது என்னென்னா, நீங்கள் ஒரு ஏரியாவுக்கு போயிருப்பீங்க, ஏதோ ஒரு ஏரியாவுக்கு போயிருப்பீங்க. அந்த ஏரியாவில் வண்டியை நீங்கள் எங்கேயாவது நிப்பாட்டி விட்டு வேறு வேலையை பார்க்க போகிறப்ப நாய் வந்து அதோட கடமையை பண்ணிட்டு போயிருந்துருக்குமா. அதாவது அந்த நாய் வந்து மோப்பம் பிடிச்சி ஒன்றுக்கு போகும்ல, அந்த மாதிரி நாய் வந்து ஒன்றுக்கு எப்பயுமே போகும். வண்டி அதுக்கு எல்லா வண்டியுமே பாத்ரூம் தானே, அதுக்கு இந்த வண்டி தான்றதுலாம் கிடையாது. பெரிய பெரிய பென்ஸு காரில் ஆரம்பித்து BMW ஆரம்பித்து TVS 50 வரைக்கும் அது சாதி வேறுபாடெல்லாம் பார்க்காது. அதுக்கு பணக்காரன் இதெல்லாம் எதுவுமே கிடையாது. அது எதிர்பார்த்தது அங்கே இருந்துச்சுன்னா அது பூர்த்தி ஆகிடும், அதோட இது வந்து தேவை வந்து பூர்த்தி ஆகிடும்னு வைங்களேன், ஒன்றுக்கு போயிடும். இந்த மாதிரி ஒன்றுக்கு போகிறப்ப நமக்கு அதில் ஒரு டிஃப்ரென்ஸும் தெரியாது, நமக்கு தான் நம்ம ஸ்மெல்லே ஒழுங்காக தெரியாது. அப்புறம் என்ன ஆகும், நம்ம வண்டி எடுத்துகிட்டு ஏரியாவுக்கு போகிறோமா, அப்படி ஏரியாவுக்கு போகிறப்ப பாம்பின் கால் பாம்பறின்ற மாதிரி டாக் யூரினை டாக் அறியுமா, ஒரு நாயோட அந்த ஸ்மெல்லு இன்னொரு நாய்க்கு தெரியுமா. அப்படி அந்த உன் வண்டியில் இருக்க அந்த ஒரு ஸ்மெல்லு இன்னொரு ஏதோ ஒரு நாய் நம்ம ஏரியாவுக்குள்ளே வருதுடா, இவன் தாண்டா கூட்டிகிட்டு வர்றான், இந்த வண்டியில் தாண்டா கூட்டிகிட்டு வர்றான் அப்படின்னு சொல்லி ஏரியாவில் இருக்க நாய் ஒவ்வொன்றா ஒன்று சேர்ந்து துரத்த ஆரம்பிச்சு. ஏரியாவில் இருக்கிற ஒவ்வொரு நாயும், அதாவது இன்னொரு ஏரியா நாய் நம்ம ஏரியாவுக்கு வந்துருச்சுடா, விடாதீங்கடா, வாங்கடா, ஓடியாங்க ஓடியாங்கன்னு சொல்லி கூட்டமாக சேர்ந்து துரத்துறது தான் அது ஒரு காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அந்த காரணம் ஓகே, இது வந்து ஒரு லாஜிக்காகவும் இருக்குதுன்னு வைங்கள. இவங்க சொல்கிறத இல்லைன்னு சொல்லிட முடியாது. அது வண்டியில் போகிறவங்க ஓகே, நடந்து போகிறவங்கள சில நேரம் நாய் படாத பாடுபடுத்து. அது ஏன் நமக்கே தெரியாமல் நம்ம காலில் ஏதாச்சும் போயிருக்குமா? இல்லை ஒருவேளை நம்மளை பார்த்தா அதுக்கு இன்னொரு ஏரியா நாய் நம்ம ஏரியாவுக்கு வருதுன்ற மாதிரி தெரியுமா? ஏன்னு தெரிய மாட்டேங்குது. ஆக்சுவலி இந்த லாஜிக் நமக்கு புரியுது, பட் அந்த லாஜிக் என்னால் டைஜஸ்ட் பண்ண முடியலை. ஏன்? அதை இவங்க சொல்கிற காரணமாகவும் இருக்கலாம், அது ஒரு காரணமாக இருக்கலாம். ஆனால் அதை தாண்டி ஏகப்பட்ட பர்சனல் ரீசன் நாய்க்கிட்ட ஏதோ ஒன்று இருக்குது. அதனால தான் நம்மளை படாத பகலில் பார்த்தீங்கன்னா ஒரு சில நாய்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். நான் பார்த்துருக்கேன், ஒரு நாய் வெறும் காரை மட்டுமே துரத்தும். பைக்காரனை ஒன்றும் பண்ணாது, வேறு ஆட்டோக்காரனை ஒன்றும் பண்ணாது, காரை மட்டும் துரத்தும். அதுக்கு பர்சனலாக அந்த கார் கூட ஏதோ ஒரு பிரச்சனை. அதே மாதிரி நிறையா விஷயங்கள் நடக்குது. நான் ஒரு வாட்டி தெரியாத ஏரியாவுக்கு போய் ஒரு நைட்டு ஒரு 12:30 1 மணி இருக்கும் மாட்டிக்கிட்டேன். மாட்டிக்கிட்டு சுற்றி எல்லா ஏரியாலேயும் நாய். எங்கன்னா எக்ஸாக்டாக சொல்லணும்னா ஸ்ரீரங்கம் கோயில் இருக்குல்ல, ஸ்ரீரங்கம் கோயிலுக்கிட்ட நைட்டு ஒரு 12:30 1 மணி இருக்கும். அங்கே போயிட்டேன். அங்கேருந்து தாண்டி நான் அந்த கொள்ளிடம் ஆற்றுக்கரைக்கு போகணும். ஆட்டோவில் போயிருந்தால் 5 நிமிஷத்தில் போயிருக்கலாம். ஆனால் ஆட்டோவுக்கு போனதுக்கு 200 ரூவா கேட்டாங்க. என்னடா பெரிய 200 ரூவா, 4 கிலோமீட்டர்னால் நடக்க முடியாதா அப்படின்னு சொல்லி நானும் கூகுள் மேப்பு போட்டு போயிட்டேன். என் கூகுள் மேப்பு என் ஃபோனில் 5% தான் சார்ஜ் இருந்துச்சு. அது 4 தெரு சுற்றி அந்த பக்கம் போகிறதுக்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு 30 நாய், ஒவ்வொரு ஏரியாவுக்கும் 6-6 பேர் பங்கு பிரித்து வச்சுருக்காங்க. ஏரியா வரைக்கும் வந்து எப்போ கடிப்பான்னு தெரியாது, பக்கத்தில் லைட்டு வேறு இல்லை. அதுக்கப்புறம் பயந்துட்டு என்ன பண்ணிட்டேன், நானும் ஒரு அரை மணி நேரம் 3/4 மணி நேரம் சமாளித்தேன். அதுக்கப்புறம் முடியலை. கடி வாங்கணும்னு வைங்க, ஆஸ்பத்திரி போய் செலவு பண்ணுறது வேறு, அது நம்மளால் அது வந்து ஃபீலே பண்ண முடியாது, அப்படி ஒரு நிலைமை. அதனால் மறுபடியும் வந்து மறுபடியும் போயிட்டேன். ஸோ இதுதான் சொல்கிறாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் நடந்திருக்கா? நீங்கள் எங்கேயாச்சும் இந்த மாதிரி ஒரு கூட்டத்தில் சிக்கி இருக்கீங்களா? உங்கள் அனுபவம் இல்லை.